ரைட். சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்லவல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளினாசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெரும் செல்வப்பேரே சகல கலாவல்லியே. அன்பிற்கினிய ஆருயிர் நண்பர்களே, முருகனுடைய திருவருளாலே தொடர்ந்து நாம் கந்தர் அலங்கார பாடல்களை ஒவ்வொன்றாய் பார்த்து வருகின்ற பேற்றினை பெற்றிருக்கின்றோம். இன்றைக்கு கார்த்திகை மாத முதல் நாள், முருகனுக்கு உகந்த மாதம், முருகனுக்கு உகந்த நட்சத்திரம். இன்றைக்கு ஒரு அற்புதமான பாடல். முதலில் பாடலை படிக்கிறேன். கவியார் கடல் அடைத்தோன் மருகோனை கண பண கட்செவியால் பணி அணி கோமான் மகனை திரள் அரக்கர் புவி ஆர்ப்பு எழ தொட்ட போர்வேல் முருகனை போற்றி அன்பால் குவியா கரங்கள் வந்து இங்கே எனக்கு இங்கன் கூடியவே. சென்ற பாடல்ல குமரன் பதாம்புயத்தை வணங்கா தலை எனக்கு இங்கே வந்து வாய்த்ததுவே அப்படிங்கிறார். இப்ப நமக்கு தலை முதல் கால் வரை ஒவ்வொன்றையும் இறை வழிபாட்டுக்குரியதாக ஆக்க வேண்டும் என்று அருளாளர்கள் சொல்கிறார்கள். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே என்றெல்லாம் பாடல்கள் உள்ள. அப்ப தலை என்று சொன்னால் அது இறைவனை நோக்கி தாழ வேண்டும். இப்ப இங்க வந்து முருகனை அன்பால் கை கூப்பாமல் இருக்கின்ற கரங்கள் எனக்கு எப்படி வந்து கிடைச்சது? முதல்ல இப்படி வணங்காத தலை வந்து வாய்த்ததுன்னு கேட்டாரு. இங்க வந்து அன்பால் குவியா கரங்கள் வந்து எங்கே எனக்கு இங்கன் கூடியவே அப்படி சொல்லிட்டு முருகனுடைய பெருமையை முதல் மூன்று பாடல்கள் சொல்றார். கவியார் கடலடைத்தோன் மருகோனை கண பண கட்செவியார் பணியணி கோமான் மகனை திரள் அரக்கர் புவி ஆர்ப்பு எழ தொட்ட போர்வேல் முருகனை போற்றி அன்பால் குவியா கரங்கள் வந்து இங்கே எனக்கு இங்கன் கூடியவே. இப்ப ஒரு நோயாளி, அவர்கிட்ட அவர்கிட்ட ஒரு டாக்டரை கூட்டு போகணும். அந்த டாக்டரை பற்றி அறிமுகம் பண்ணணும்னு வச்சுங்க. என்ன சொல்லி அறிமுகம் பண்ணணும்? இவர் ரொம்ப நல்ல டாக்டர், ரொம்ப கைராசிக்காரர், எந்த நோயில வந்தாலும் சரி பண்ணிடுறாரு. போன வாரம் கூட வந்து ஒரு உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஒரு ஹார்ட் பேஷண்ட்டை சரி பண்ணி அவர் நல்லா பண்ணார் சொல்லணும். ஆனா கூட்டு போறவர் என்ன பண்றாருன்னா, இங்க பாருங்க அவர் வீடு எவ்வளவு பெருசா இருக்கு, அவருக்கு நாலு பெண் குழந்தைங்க, ஒரு பிள்ளை பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறா, ஒருத்தி வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பண்றா இப்படின்னு சொன்னா அது என்ன அறிமுகம்? அது பொருத்தம் இல்லாம இருக்குல்ல. இப்ப இங்க வந்து முருகனை பத்தி சொல்றார், எடுத்த உடனே சொல்றாரு, கவியார் கடல் அடைத்தோன் மருகோன். இவன் யாருன்னா குரங்கால கடலுக்கு பாலம் கட்டின முருக ராமனுடைய மருமகன். ராமன் வந்து திருமாலுடைய அவதாரம் இல்லையா? பத்து அவதாரத்துக்கு என்ன சொல்றாரு, இந்த அவதாரம் எடுத்துக்கிறார். இப்ப எடுத்த உடனே குரங்கு பத்தி சொல்றார், கவியார் கடல் அடைத்தோன் மருகோனை. இப்படி சொல்றது எப்படி பொருத்தமா இருக்கும்? ஒரு டாக்டரை பத்தி அறிமுகம் பண்ணும்போது அவருக்கு பெரிய வீடு இருக்குது, நாலு பெண் குழந்தை இருக்கிறாங்க, அவ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பண்றா, அவ பியூட்டிஷியனா இருக்கிறான்னு சொல்ற மாதிரி இங்க குரங்குகள் வந்து கடலுக்கு பாலம் அமைத்ததே, அப்படிப்பட்டவனுடைய மருமகன் முருகன். இப்ப குரங்குடைய புத்தி என்னது? குரங்கு வந்து எதையுமே வந்து உருவாக்காது, பிச்செறியும். குரங்கு கையில பூமாலை அப்படின்னு சொல்றோம். அதே போல அந்த குரங்குகள் வந்து எப்பொழுதும் நன்றாக இருப்பதை நாசம் செய்யும். இப்ப அப்படிதான் வந்து சீதை வந்து இலங்கையில் இருந்த பொழுது எல்லாம் போய் அனுமன் வந்து துவம்சம் பண்றான், எல்லாம் ஒண்ணுமெல்லாம் பண்ணிடுறான். அப்படிப்பட்ட குரங்குகள் இறைவனுடைய ஆட்பட்டவுடன் என்ன ஆகுதுன்னா, அவற்றினுடைய தீய தன்மை அழிந்து போய் அவைகள் கற்களை எடுத்து ஆழம் காண முடியாத கடலில் பாலம் அமைத்து அந்த படை செல்வதற்கு வாகாக துணை பண்ணியது. அப்ப முருகனுடைய திருவடியை அடைந்தால், இறைவனுடைய திருவடியை அடைந்தால் நம் மனம் குரங்கு போன்றது. அந்த குரங்கு போன்ற மனமும் கூட முருகனுடைய திருத்தாழிலே ஈடுப ஈடுபட்டால் நம்முடைய அந்த குரங்கு புத்தி போய் நமக்கு நல்ல புத்தி வாய்க்கும். இப்ப கடைசி வரி எப்படி சொல்றாருனாக்க, அன்பால் குவியா கரங்கள் வந்து இங்கே எனக்கு இங்கன் கூடியவே. இப்ப ஞானேந்திரியங்கள்னு அஞ்சு இருக்கு, கர்மேந்திரியங்கள் அஞ்சு இருக்கு. இப்ப இந்த ஞானேந்திரியங்கள் என்பது கண், காது, மூக்கு, நாக்கு, தோல். கர்மேந்திரியங்கள் கை, கால், வாய், எருவாய், கருவாய். நம்ம கை என்பது செய்கையினுடைய அடையாளம். இப்ப எதுவா இருந்தாலும் ஒரு நல்ல செய்யறவன் என்ன சொல்லுவோம்? அவன் நல்லா செய்யறவனை கையால் ஆகிறவன் சொல்லுவோம். இப்ப நல்லா படிக்கல ஒருத்தன், ஒருத்தன் நல்லா ஓடலை, ஒரு விஷயத்தை திறமையா செய்யல, அவன் கையால் ஆகாதவன் சொல்லுவோம். அப்ப கை என்பது செய்கையினுடைய ஒரு உருவகமாக இருக்கிறது. ஆக இந்த கை வந்து பிரிந்திருந்தால் என்ன ஆகுனாக்க நன்மை விளையாது. கை பிரிந்திருப்பது எப்படின்னாக்க ஆசை விரிந்திருப்பதை போல. நம்முடைய ஆசைகளெல்லாம் மறைந்து போய் முருகனுடைய திருத்தாழிலே நாம் ஒன்று கூடினால் அவனுடைய முக்தி பேர் கிடைக்கும். இப்ப அப்படிப்பட்ட முருகனுக்கு ஒரு அறிமுகம் பண்றதுக்கு ரெண்டு சொல்றார். கவியார் கடலடைத்தோன் மருகோன். இப்ப குரங்குகள் எப்பொழுதும் அழிவு செய்கின்றன. அப்படிப்பட்டவற்றை அவன் ராமனுடைய கடைக்கண் பட்டவுடன் என்ன ஆச்சுனாக்க, அவைகள் அவற்றினுடைய அந்த விளையாட்டுத்தனம் போய் அவற்றினுடைய அழியும் தன்மை போய் அவை ஆக்கப்பூர்வ சக்தியாக கடலையே வந்து பாலம் போட்டு செய்யுமாறு பண்ணவன். அப்படிப்பட்டவன் அவனுடைய மருமகன் முருகன். கண பண கட்செவியார் பணி அணி கோமான் மகனை. அடுத்து சிவபெருமானுடைய மகன். அவன் யாரு? அவன் வந்து பாம்பை தன்னுடைய ஒரு அணிகலனாக அணிந்திருக்கிறவன். அந்த பாம்புக்கு வந்து பல தலைகள் இருக்கு, அது படம் பிரித்து ஆடுகிறது. இந்த இடத்துல என்னன்னாக்க, சிவபெருமான் வந்து பாம்பையே அணிந்திருக்கிறான். அவைக்கு பல ஒரு படங்கள் எடுத்து ஆடுகின்ற பாம்பு. அப்படிப்பட்ட நமக்கும் நம்முடைய மனமானது ஐந்து பொறிகளாகிய ஐந்து படங்களை விரித்து ஆடுகின்ற பாம்பு. அது பகைமையாகிய நஞ்சை கக்குகிறது. அப்ப எப்படி ஆண்டவனுடைய தோளிலே பாம்பு இருக்கு, அதே மாதிரி அவருடைய தலையில சந்திரன் இருக்கு. பாம்புக்கும் சந்திரனுக்கும் பகை. நான் முதல்ல ஒரு சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். ஒரு முறை புகழேந்தி புலவர் வந்து இலங்கை போறார். கதிர்காமத்துல அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு மலை குன்று மாதிரி, அதுல ஒரு மயில் வந்து வாயில பாம்பை கவிட்டு இருக்கு. எவ்வளவு பெரிய விஷமுடைய பாம்பாக இருந்தாலும் மயில் கொத்தி அதை தின்றுவிடும். இப்ப உடனே வந்த உடனே அந்த பாம்பினுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று புகழேந்தி புலவர் விரும்புகிறார். ஒரு பாட்டு பண்றார் கற்பனையில். ஒரு பெண் இருக்கிறார், அவளுக்கு காதல் உண்டாகிவிட்டது. அப்ப அந்த காதல் ஏக்கத்தினால உடம்பு மெலிகிறது. அப்ப அன்றைக்கு பூரண நிலவு பொலிந்து அப்படி வானத்துல சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலவை பாம்பை விட்டா அது போய் தின்றுவிடும். தின்று விட்டால் நான் வந்து என்னுடைய தாய்மார்கள் முன்னாடி என்னுடைய அந்த காதல் ஏக்கம் தெரியாமல் நான் காப்பாற்றப்படுவேன் என்று அவள் நினைக்கிறா, சொல்றா. அதனால தாயர் அவை முன் வருத்தும் சந்திரோதயம் தனக்கு உன் வாயரவை விட்டுவிட மாட்டாயோ, தீயரவை சீர் மயிர்பெருமாள் என் கதிர்காம பெருமாள் ஏறும் மயிர்பெருமாளே. அந்த காலத்துல பெற்ற தாய் இருப்பாங்க, அதே மாதிரி வளர்ப்பு தாய் இருப்பாங்க. அதனால தாயர் அவைனா தாயர் கூட்டம். அவர்கள் முன்னாடி நான் அந்த காதலனுடைய இயக்கத்துல உடம்பு மெலிந்து கொண்டிருக்கிறேன். மேலே வந்து பூரண சந்திரன் வந்து அது அமுத மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அது வந்து என்னுடைய விரகதாபத்தை கூட்டுகிறது. அந்த விரகதாபம் குறைய வேண்டும் என்று சொன்னால் அந்த சந்திரனை யாராவது போய் விழுங்கணும். அது விழுங்க வல்லது யாரு? பாம்பு தான். ஆகவே மயிலே, உன் வாயிலே இருக்கிற பாம்பை விட்டுட்டேனாக்க அது போய் பாம்பு சந்திரனை விழுங்கிவிடும், என்னுடைய அந்த விரகதாபம் தீர்ந்து விடும் என்று அந்த பெண் சொல்வதாக ஒரு கவிதை. ஆனா இங்க சிவனுடைய கழுத்துல ஒரு பக்கம் பாம்பு இருக்கிறது, ஒரு பக்கம் சந்திரன் இருக்கு. ஆனா அவை பவ பகை நீங்கி வாழ்கின்றன. இப்ப இறைவன்கிட்ட போயிட்டோம்னாக்க எப்படிப்பட்ட ஒரு பகை உள்ளவர்களாக இருந்தாலும் மனம் மாறி அந்த பகைமை நீங்கி வாழ்வோம். நம்முடைய மோகன் அவர்கள் பெரிய புராணம் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த பெரிய புராணத்துல சும்மா நான் ஒரு குறுக்கிற மாதிரி இல்லை, ஒரு ஆனாய நாயனார்னு ஒரு புராணம். அதுல அவரு பசுமாடுகளை நாள்தோறும் ஒரு காட்டுல மேய்க்க போவார். அற்புதமான புல்லாங்குழல் வாசிப்பார். அப்படி புல்லாங்குழல் வாசிக்கிற பொழுது அந்த காட்டுல இருக்கிற மான்கள், புலிகள், ஆஹ் சிங்கங்கள், கரடிகள் எல்லாம் பகைமை நீங்கி வரதான். அதை பத்தி ரொம்ப அறிவா சொல்றாரு. ஆனாய நாயனார் வந்து மாடு வைக்கிற பொழுது புல்லாங்குழல் வாசிக்கிறார். மலிவாய் வெள் அயிற்று அரவம் மயில் மீது மருண்டு விழும். அவருடைய இனிமையான புல்லாங்குழல் கேட்டு பாம்புகள் மயில் மீது மயங்கி விழுந்தன. இப்பதான் சொன்னேன், பாம்புக்கும் மயிலுக்கும் பகமை. ஆனால் இந்த அவருடைய புல்லாங்குழலுடைய இனிய நாதத்தை கேட்டு பாம்பு அது வந்து தன்னுடைய மயில் மேல் இருக்கின்ற பகைமையை மறந்து போய் அது அப்படியே மயங்கி சாய்கிறது. சலியாத நிலை அறியும் தடம் கரியும் உடன் சாரும் சிங்கங்களும் யானைகளும் பகை உணர்ச்சியின்றி ஒன்றுபட்டு சேர்ந்திருக்கும். புலிவாயின் மருங்கு அணையும் புல்வாய புல்வாயின் புல்லை வாயில் வைத்துக் கொண்டு மான் இருக்கும். அதன் அருகில் புலி வாயை திறந்து கொண்டு குழல் நாதத்தில் மயங்கி நிற்கும். இப்ப மானுக்கும் புலிக்கும் பகைதான். சாதாரணமா என்ன பண்ணிருக்கும், புலி மான் மேல பாஞ்சு அந்த மானை கடிச்சு தின்றுருக்கும். ஆனால் ஆனாய நாயனாருடைய புராணத்துல அவருடைய புல்லாங்குழல் நாதம் கேட்டு அந்த மானும் புல்லை தின்பதை மறந்து இருக்கிறது. பக்கத்துல வாயை பழந்துகிட்டு புலியும் காத்துக்கிட்டு இருக்கு. பகைமை நீங்குது. ஆகவே நம்முடைய மனமானது பகைமை நீங்கி ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் வந்து இறைவனுடைய திருத்தாழியில எப்படி பாம்பு ஆபரணமாக இருக்கிறதோ அதுபோல இந்த நஞ்சு நீங்கிய பகைமை நீங்கிய அந்த ஐம்புலன்களும் ஒன்று சேர்ந்து முருகனுடைய திருத்தாழிலே சேர்ந்தால் நம்முடைய அந்த எல்லா தீய குணங்களும் மாறி நாமும் எப்படி பாம்பு அவருக்கு அணிகலனாக அமைந்ததோ அதை போல நாமும் அணிகலனாக ஆவோம். ஆக கவியால் கடலடைத்தோன் மருகோனை கண பண கட்செவியார் பணி அணி கோமான் மகனை. நல்ல கணம்னாக்க கூட்டம் இருக்கும், பாம்பு கூட்டம், அவை படம் பிரித்து ஆடுகின்றன. கட்செவி அப்படின்னாக்க பாம்புக்கு கட்செவின் பேர். அதுக்கு காதுதான் வந்து கண்ணுதான் வந்து சரி என்ன சொல்றது, காது இல்ல, கண்ணே ஒளியும் ஒலியும் வாங்குது. அதுக்கு காது இல்லை, கண்ணு தான் அந்த கண்ணு செய்கிற வேலையும் செய்கிறது, காது செய்கிற வேலையும் செய்கிறது. அதனால அதுக்கு பேரு கட்செவின் பேர். கட்செவியார் பணி அணி கோமான் மகனை திரள் அரக்கர் புவி ஆர்ப்பு எழ தொட்ட போர்வேல் முருகனை. முருகன் யாரு?
முருகன் பிறந்தவனையே சின்ன குழந்தை அழுகிறானா, அவனுடைய அழுகுரலை கேட்டு அரக்கர் குலமே ஐயோ நம்முடைய பகைவன் பிறந்து விட்டான், நீ நம்முடைய குலம் நாசமாக போகிறது என்று அவர்கள் பயந்தார்கள். இப்ப அந்த போர் வரப்போகிறது, சூரபன்மோட போர். இப்ப முருகன் ஒண்ணுமே பண்ணல, அவன் போர் எடுத்து வேலை கூட வீசல, அவன் சண்டைக்காக தயாராகிற மாதிரி வேலை தொட்டானாமா. தொட்ட உடனேயே அங்க இருக்கிற அரக்கர்கள் எல்லாம் அச்சத்தினால அலறி துடிச்சார்களாம். திரள் அரக்கர், அவங்கெல்லாம் யாரு? வலிமையானவர்கள், சாதாரணமானவங்கல்ல, ரொம்ப வலிமையான கொடுமையான போரிடும் இயல்புடைய அரக்கர்கள். அப்படிப்பட்ட அரக்கர்கள் அவங்க என்ன பண்றாங்க, அச்சத்தினால அலறாங்க. முருகர் வந்து இன்னும் வந்து அவன் கையில வேலை எடுத்து வீசவே இல்லை. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயற்பூளில், தேன்கடம்பின் மால்வட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்வட்டழிந்தது வேலையும் சூறும் வெற்பும், அவன் கால்வட்டழிந்ததால் இங்கன் தலைமேல் ஐயன் கையெழுத்தேன்னு பார்த்தோம். அப்ப அதனால அவன் வேல் பட்ட உடனே கடலும் பற்றி போயிற்று, மலையும் இல்லாமல் போயிற்று. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வலிமை உடைய வேலை உடையவன். அவனுடைய வேல் வந்து ஞானத்தினுடைய அடையாளம். இப்ப ஞான வேலை கையில் ஏந்திய முருகனை நாம் வழிபட்டால் நம்முடைய அஞ்ஞான இருள் விலகி, எப்படி சூரியன் வந்த உடனே இருள் மறைந்து போகிறதோ அதே போல நம்முடைய பாவங்கள் மறைந்து போகும், நம்முடைய அஞ்ஞானங்கள் மறைந்து போய்விடும். அவனுடைய திருவுருளாலே நாம் எல்லா பெறலாம். ஆனா அப்படிப்பட்ட முருகன் அவன் யாரு? கவியால் கடலடைத்தோன் மருகோன், கணபண கட்செவியார் பணியணி கோமான் மகன், திரளரக்கர் புவி ஆர்ப்பு எழ தொட்ட போர்வேல் முருகன். அப்படிப்பட்ட முருகனை நான் என்ன பண்ணிருக்கணும்? இவ்வளவு பெருமை வாய்ந்தவன் இல்லையா? ஞானமுடையவன், பகைமை நீக்கிறவன், மனத்தை ஒருங்குபடுத்துறவன், நம்முடைய மனத்தை தன்னுடைய அணியாக எப்படி பாம்பை போர்த்தி கொள்கிறானோ அதை போல போட்டுக்கொள்ளக்கூடியவன். அவனை அன்பால் குவியா கரங்கள் வந்து எங்கே எனக்கு இங்கன் கூடிய, எப்படி எனக்கு போய் இப்படிப்பட்ட முருகனை கைகூப்பி தொழுகின்ற ஒரு மனமில்லாமல் வந்து வைத்திருக்கிறது. அப்ப அவனை பார்த்த உடனே கைகால் குப்பி தொழுமின்கள் என்று பண்ணிருக்கணும் இல்ல. அப்ப கைக்கினுடைய வேலை என்ன? இறைவனை நோக்கி தொழுதல் தான். தலைக்கு வந்து வணங்கணும், வணங்கா தலை அப்படின்னு சொல்றோம். அதே போல கூப்பா கரங்கள் வந்து வைத்திருக்கிறது. சென்ற பாடல்ல என்ன, குமரன் பதாம்புயத்தை வணங்கா தலை இங்கே எனக்கு இருந்து வாய்த்ததுவே அப்படின்னு பாடினார். இங்க வந்து என்ன சொல்றாரு? முருகனை போற்றி அன்பால் குவியா கரங்கள் வந்து எங்கே எனக்கு இங்கன் கூடியவேங்கிறார். இப்ப என்னன்னாக்க அந்தந்த உறுப்புகள் அவற்றவற்றினுடைய செயல்களை செய்யணும். ஆனால் என்ன ஆகுதுனாக்க அது இல்லாமல் போகுது. நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள். நாம் வந்து ஆசை பெருக பெருக நம்முடைய மனம் வந்து பண்ற சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைத்து அறியாத சட கசட மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் விடியால் மயக்கும் உருவேணும்னு அருணகிரிநாதர் திருப்புகழ்ல பாடுறார். அப்ப ஒரு நிமிஷம் கூட நம்மளால வந்து மனசை வந்து உறுதி பண்ண முடியல. கையொன்று செய்ய விழியொன்று நாட கருத்தொன்று எண்ண பொய்யொன்று வஞ்சக நாவொன்று பேச புலால் கமிழும் மெய்யொன்று சார விரும்பும் யான் செய்கின்ற பூசை எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனேன் பட்டினத்தார் பாடுற மாதிரி ஒரு பூசைக்காக போய் நின்னா கூட மனம் ஒன்று கூட மாட்டேங்குது. ஐம்புலன்களும் ஐந்து குதிரைகள் ஐந்து திசைகள் நோக்கி போவதை போல அப்படி போகிறது. அப்படிப்பட்ட என்னுடைய பூசையை எவ்வாறு ஏற்றுக்கொள்வாய் என்று பரண்டு பட்டினத்தார் சொல்வதை போல இங்கே வந்து இப்படிப்பட்ட ஒரு கடலை குரங்குகளை கொண்டு, குரங்குகள் வந்து நாசம் செய்பவர், அவற்றினுடைய அந்த தன்மையை மாற்றி அவற்றை ஒரு கிரியேட்டிவாக மாற்றி கடலுக்கே பாலம் சமைக்கிற மாதிரி செய்த அந்த ராமனுடைய மருகன். அதே போல பாம்பையும் சந்திரனையும் தன்னுடைய தலையிலே அணியாக சூட்டியிருக்கின்ற சிவபெருமானுடைய மகன். இவனுடைய வேலை தொட்ட உடனேயே அசுரகுலம் அஞ்சி நடுங்கி ஆர்ப்பரித்தது. அப்படிப்பட்ட திரள் அரக்கர் அழ வழி பண்ண போர்வேல் முருகன் அவனை போற்றி அன்பால் கைகூப்பி தொழாமல் இருக்கின்ற கரங்கள் எனக்கு எப்படி வாய்த்தது என்று சொல்லி ரொம்ப மனம் வருந்தி பாடுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடலை படித்து இந்த பொருளையும் சொல்லிடுறேன். கவியால் கடல் அடைத்தோன் மருகோனை கணபண கட்செவியால் பணி அணி கோமான் மகனை திரள் அரக்கர் புவி ஆர்ப்பியழ தொட்ட போர்வேல் முருகனை போற்றி அன்பால் குவியா கரங்கள் வந்து இங்கே எனக்கு இங்கன் கூடியவே. குரங்குகளால் கடலை அடைத்த திருமாலின் மருமகனை கூட்டமாகிய படங்களை உடைய பாம்பால் ஆபரணம் அணிந்த சிவனுடைய மகனை பலமுடைய அசுரர்களின் உலகத்தில் அச்சத்தால் ஆரவாரம் எழும்படி எடுத்த போருக்குரிய வேலையுடைய முருகனை வழிபட்டு அன்பினாலே குவியாத கைகள் எங்கே எனக்கு இப்படி அமைந்தன. கவினா குரங்கு, கணம்னா கூட்டம், பணம்னா அந்த பாம்பு எடுக்கிற படம், கட்சவினா பாம்புக்கு பேரு, திரள்னா வலிமை, இங்கே அரக்கர்னாக்க அசுரர்களின் பேரு, ஆர்ப்புன்னா ஆரவாரம், இங்கன்னாக்க இவ்வாறு. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடம். ஆகவே இந்த பாடலுடைய ஒரு பயனாக நம்முடைய கரங்கள் முருகனை நோக்கி குவியட்டும். அவன் நம்மை வந்து வந்து ஆட்கொள்ளுவான். ஏனென்றால் முருகனுடைய இயல்பு என்னன்னாக்க, நாம் ஓரடி அவனை நோக்கி போனோம்னாக்க அவன் நூறடி வருவான். இங்கே வந்து நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனின்னு மணிவாசகர் பாடுறார். எப்ப நம்முடைய மனம் அவனை நோக்கி அன்பால் குவிகிறதோ அவனே நம்மை வந்து ஆட்கொண்டு அருளி நமக்கு எல்லா நலங்களும் தருவான். அப்படிப்பட்ட நலத்தை முருகனும் அருணகிரிநாத பெருமானுடைய கந்தர் அலங்கார பாடலும் தரட்டும் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த பாட்டினுடைய பொருளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பிற்கினிய ஆருயிர் நண்பர்களே, முருகனுடைய திருவருளாலே தொடர்ந்து நாம் கந்தர் அலங்கார பாடல்களை.